ஸோ இந்த சுருக்கு பை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அந்த காலத்துலேருந்தே நகை போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சேஃபான ஒரு விஷயம் அப்படின்னா சுருக்கு பை தான். இப்போ நம்ம ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணுறோம். ட்ரெயின்லலாம் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த சுருக்கு பையில் நகை போட்டு வச்சுக்கிறது ரொம்ப சேஃப். அதுவும் லேடிஸ் உள்பாவாடை நம்ம கட்டுறோம் இல்லையா, அதனால் நம்ம அந்த சாரிக்கு மேலே போடாமல் உள்பாவாடை கட்டிட்டு அதில் அந்த சுருக்கு பையை சொருகிட்டு நம்ம மேலே புடவை கட்டிட்டோம்னா யாருக்கும் தெரியவே தெரியாது. நம்ம என்ன, ஏன்னா கழுத்தில் நான், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எங்கள் பாட்டி எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே அந்த காலத்தில் ட்ராவல் பண்ணும்போதே சுருக்கு பையில் தான் நகையெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகிறோம் வரோம், ஸோ பெட்டி நமக்கு திருடு போயிடுது. ஸோ ரொம்ப சேஃபாக நம்ம நகைகளை வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து சுருக்கு பையில் தான். அண்டு நான் ட்ராவல் பண்ணும்போது ஸோ இது வந்து என்னோடய சுருப்பை. இது வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த சுருக்கு பை நான் வச்சுருக்கேன். அண்ட் இதே சுருக்கு பை தான். நான் வந்து இது ரொம்ப துவைக்கவும் இல்லை. இதில் இதில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான்.